Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாகவே வந்து இந்த சிஸ்டர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆகிய ஜோதி சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து உங்களோட ரிங் கலெக்ஷன் போடுங்க, ரொம்ப அழகாக இருக்குது நீங்கள் போட்டிருக்க ரிங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப அவங்க கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு இந்த வீடியோ. ஏன்னா நான் போடணும் போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஒரு வீடியோவாக கொடுக்கறதுனால நம்மளோட ரிங் கலெக்ஷன் வந்து அந்த அளவுக்கு என்ன அவ்வளோவா நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சிஸ்டர் நீங்கள் போடுறது எல்லாமே வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. பர்டிகுலராக வந்து இந்த லவ் லவ் போட்ட மாதிரி இருக்கிற இந்த ரிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது சிஸ்டர். உங்களுடைய கைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இது எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி நான் கோல்டு காயின் வாங்கியிருந்தேன். டூ கிராம் கோல்டு காயின் வாங்கியிருந்தேன். அதோட பில்லுமே இந்த இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. நம்ம ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில அமௌண்ட்டை வந்து நம்ம சேமிச்சுட்டு தான் வந்து நம்ம கோல்டு வாங்குறோம். அந்த கோல்டு வந்து வாங்கும்பொழுது நமக்கு வந்து அது ரேட்டு கொஞ்சம் அதிகமாகும் போது நமக்கு ரொம்பவே வந்து பெனிஃபிட்டாகவும் வேல்யூடாகவும் இருக்குது. ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களுமே வந்து ஒரு கிராம் ரெண்டு கிராமாக கூட நீங்கள் வாங்கி வாங்கி கூட சேமிச்சு வைங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து ஜுவல்ஸாக வாங்கும்பொழுது நான் சொல்கிறேன். ஏன்னா அதுவுமே வந்து ஃபியூச்சரில் வந்து இப்போ இப்போ ரேட்டு ஏறி இருக்கு இல்லைங்களா? இப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு கிராம் ரெண்டு கிராமாக வாங்கி வாங்கி சேமிச்சிங்க அப்படின்னா இதுவுமே வந்து நிறைய கிராம்ஸ் வந்து நீங்கள் சேமிக்கலாம். உங்ககிட்ட இருக்குது அந்த காசை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, வீண் விரயம் படுத்தாமல் இந்த மாதிரி வந்து கோல்டில் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம அப்படியே கையில் காசாக வச்சிருந்தோம், பணமாக வச்சிருந்தோம் அப்படின்னா எப்பொழுதுமே அது பணமாக தாங்க இருக்கும். அது வந்து கோல்டாக மாற்ற முடியாது. ஏன்னா நாளுக்கு நாள் வந்து கோல்டுடைய ரேட் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இன்னமும் அதிகரிக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு. இதுக்கு உண்மையாகவே வந்து அதிகரிச்சுட்டே தான் போயிட்டு இருக்கு. இதை விட நம்ம அதிகமாக குறையும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா இது குறையறதுக்கு வேண்டிய வாய்ப்பே கிடையாது, அதிகமாக தான் போயிட்டே இருக்கும். அதனால வந்து நீங்கள் ஒரு கிராம ரெண்டு கிராமா அப்படின்னு சொல்லிட்டு காயினாவும் வாங்குங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஜுவல்ஸ் மேலே ஆசை இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ரிங்கோ இந்த மாதிரி ஒரு தோடோ எதெல்லாம் வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதோ அந்த மாதிரி வந்து ஆர்னமெண்ட்ஸாக வாங்கி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ரிங் கலெக்ஷனை பார்த்துடலாம். ரிங்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் நான் போடலை, இது வந்து நான் பாக்ஸில் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரிங் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எல்லாமே வந்து நான் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச ரிங்ஸ் தான் ரொம்பவே வந்து விருப்பப்படுவேன். ஆனால் இப்போ ஏன் அந்த மாதிரி நம்ம வாங்குறோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வாங்குறதுனால இது என்ன ஆகுது அப்படின்னா எண்ணெல்லாம் பட்டு அதில் வந்து அந்த ஸ்டோன்ஸுடைய அந்த அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி வந்து குறைஞ்சி போகுது, நல்லாவே இல்லாத மாதிரி போகுது. அதனால தான் இப்போ வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே அப்படி இருக்கட்டும். அப்படியே ஸ்டோன்ஸுக்குமே நிறைய கழிப்பாங்க. அதனால வந்து ஸ்டோன்ஸ் வந்து ரொம்பவே வந்து வாங்கவே வாங்காதீங்க. இதெல்லாம் வந்து நான் எப்போ வாங்கினேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு இதெல்லாம் வாங்கி, இந்த மாதிரி ரிங்கெல்லாம் வாங்கி, அதாவது சின்ன சின்ன இந்த ஜுவல் ஷாப்பில் போய் வாங்குறது தான். அப்போ வந்து எனக்கு ஸ்டோன்ஸ் வைக்கிற அந்த ரிங் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து அந்த மாதிரி ரிங்ஸ் எல்லாம் வந்து வாங்கி வந்து இந்த மாதிரி வந்து சேமிச்சு வச்சேன். ஆனால் இப்போ இதோடைய மதிப்புமே வந்து அதிகமாகுது. என்ன அப்படின்னா இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோன்ஸை கழிச்சுட்டு தான் நமக்கு வந்து கோல்டுடைய ரேட் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அது அந்த பியூரிட்டியை தான் போடுவாங்க.
சாரி கோல்டு மட்டும்தான் இதில் சேர்த்துப்பாங்க, அந்த கல்லெல்லாம் கழிப்பாங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து சிம்பிளாக வாங்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து லாஸ் ஆகாது. இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு தான் வாங்கும் பொழுது உங்களுக்கு நிறையவே லாஸ் வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட் பண்ணாங்க. நான் எனக்கு மேரேஜ் ஆகும்போது என்னோட ஃப்ரெண்டு போனான்றவ, என்னுடைய படித்தவ, என் கூட படித்த பொண்ணு வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணது தான் இந்த ரிங்கு. இன்னமும் என் கையில் அது அப்படியே இருக்குது. இதுவுமே வந்து என்னோட ஃப்ரெண்டு தான் வந்து இன்னொரு பொண்ணு வந்து என்னோட படித்தவங்க தான் கிஃப்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு அதே மாதிரி நானுமே வந்து Gold Ring வந்து கிஃப்ட் பண்ணிட்டேன். இந்த ரிங்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமா ஆகுது. இந்த மாதிரி வந்து அந்த ஸ்டோன்ஸ் விழுந்துடுது. அது இல்லாத வேற வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோன்ஸ் வந்து எண்ணெய் பட்டு பட்டு அந்த மாதிரி வந்து கிளாரிட்டி இல்லாமல் போகுது. யாருமே வந்து ஸ்டோன்ஸ் வச்சதை வந்து லைக் பண்ணி வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னாமே வந்து கொஞ்ச நாள்ல வந்து அந்த கலர்லாம் வந்து மக்கி போற மாதிரி இருக்கும். சிஸ்டர் என்னுடைய ஜுவல்ஸ், அதாவது என்னுடைய ரிங் கலெக்ஷன்ஸ் வந்து இதுதான் சிஸ்டர். அதே போல் கையில போட்டிருக்கிற இந்த லவ் போட்டிருந்த மாதிரி வந்து ஒரு ரிங்கு, இதையுமே வந்து உங்களுக்கு நான் வந்து கழட்டி காமிக்கிறேன். இது வந்து ஒருவருமே வந்து லோக்கல் ஷாப்பில் தாங்க வாங்கினது, வந்து பெரிய பெரிய ஷாப்புலலாம் வாங்கினது இல்லை. எப்போல்லாம் வந்து எங்கிட்ட அமௌண்ட் இருக்கோ அப்போ வந்து இந்த சின்ன சின்ன ஷாப் இருக்கு இல்லைங்களா, அப்போ அங்கே போனால் கொஞ்சம் வேஸ்டேஜ் எல்லாம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ஷாப்பில் வாங்கினது தான் இது. டி நகரில் உள்ள முஸ்தபா ஷாப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜுவல் ஷாப் ஒன்று இருந்தது. அந்த ஷாப்பில் தான் வந்து இந்த லவ் போட்ட மாதிரி வந்து இந்த ரிங்கு வாங்கினேன். ஆனால் இப்போ வந்து அந்த ஷாப்பு இல்லை, மூடிட்டாங்க. அதாவது வந்து இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ரிங்கு தான் இது இருக்கும். அது வந்து ரொம்ப நாளாக நான் போடாமல் வச்சுருந்தேன். சரி நம்மளுக்கு வந்து அந்த ரிங்கில் வந்து எண்ணெய் பட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றி போட்டேன். இப்பயுமே பாருங்கள், இந்த ரிங்குலையுமே வந்து இப்போ தான் போட்டேன். ஆனால் இதுலேயுமே ஒரு ஸ்டோன்ஸ் வந்து கீழே விழுந்துருச்சு. இது எல்லாருமே வந்து பார்த்துட்டு டைமண்ட் ரிங்கான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும் இதோடைய ஸ்டோன்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்து ஒரு ஸ்டோன்ஸ் வந்து கீழே விழுந்துருச்சு. இப்படி தான் வந்து என்னோட ரிங் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சென்னையில் உள்ள ஒரு ஷாப்பில் தான் வாங்கினேன். இது எந்த ஷாப்புன்றது எனக்கு ஞாபகத்தில் வரல. எங்கள் ஹஸ்பண்டும் நானும் போய் தான் இந்த இதுவை வந்து வாங்கினோம். இது இந்த ரிங்கை வாங்கினோம். அதே போல் வந்து இந்த ரிங்குமே அந்த மாதிரி தான் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒரு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூக்குத்தி மாதிரி ஒரு டிசைன்ஸில் இருந்தது. அப்போ பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. அதனால இது மாதிரி வாங்கினேன். என்னுடைய ரிங் ஃபிங்கர்ஸில் போட்டிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து உங்கள் ரிங் கலெக்ஷன் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பர்டிகுலராக வந்து ஜோதி சிஸ்டர் எப்பொழுதுமே இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இவ்வளோதான் சிஸ்டர் என்னுடைய ரிங்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் வாங்கினது இதுவுமே உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஜிஆர்டியில் வாங்கினது. இதுதான் இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன்.
இந்த ரிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம். இதெல்லாம் எத்தனை கிராம் இருக்குது அப்படின்னா ரெண்டு கிராமு, ஒரு கிராமு, ஒன்றரை கிராமு அந்த மாதிரி தான் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஜிஆர்டியில் வாங்கினது. அதுக்கு அடுத்தது வந்து வெங்கடேஸ்வரா ஷாப்பில் வாங்கின ரிங் வந்து இப்போ வந்து சமீபத்தில் இது கூட உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துருப்பேன். இந்த ரெண்டு லேயர் வர மாதிரி அப்படின்ற ரிங்கெல்லாம் வந்து நான் வாங்கினது அந்த ஷாப்பில் வாங்கினேன். இதெல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு தான் வாங்குறதுங்க. இல்லைன்னு நம்மளுடைய ஹேண்டில் போட்டாலுமே அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரிலாம் வந்து இந்த இந்த கல் வச்சதுலலாம் வந்து இந்த மாதிரி எண்ணெய்லாம் பட்டு இப்படி ஆனதுனால இந்த மாதிரி ரிங்கு போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த ஷாப்பில் வந்து இது வாங்கினேன். எல்லாமே வந்து இது எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான். ஆனால் இந்த இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன் கேரட்டு அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இது அப்படிதான், இது ரொம்பவே லைஃப் வருதுங்க. இந்த ரிங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால்மார்க் சிம்பிள், ஹெச்ஓடி நம்பர் எல்லாமே இருக்கும். இந்த ரிங் வந்து இந்த வெங்கடேஸ்வரா ஜுவல் ஷாப்பில் வாங்கினேன். இவ்வளோதாங்க என்னோட ரிங் கலெக்ஷன்ஸு. சிஸ்டர் நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் வந்து இதில் நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்காக போட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக நீங்கள் கே எனக்காக வெயிட் பண்ணதுக்கு சாரி சிஸ்டர். நான் வந்து இப்போ தான் எனக்கு டைம் இருந்துச்சு, அதனால தான் நான் போட்டேன். இப்போ வாங்க வந்து இந்த நான் இந்த இது வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, இதோடைய பில் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ரெண்டு கிராம் வந்து நான் காயின் வாங்கியிருக்கேன். அன்னைக்கு என்ன ரேட்டு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த காயினுடைய பில் டீட்டெயில்ஸை நம்ம பார்த்துக்கலாம். இது என்னைக்கு நான் வாங்கினேன் அப்படின்னா புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆன ஒன்றுமே பதினேழாம் தேதி போயிட்டு அந்த நல்ல நாளில் வந்து ஏதாவது ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்போ இந்த வெங்கடேஸ்வரா ஜுவல்லரி ஷாப்பில் தான் வந்து நான் காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு என்ன ரேட்டு அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து பதினேழாம் தேதி மா பதினேழாம் தேதி செப்டம்பர் மாதம் வாங்கியிருக்கேன். கோல்டு ரேட் வந்து அன்னைக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா கோல்டு ரேட் வந்து பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாய். இப்போ பாருங்க எவ்வளோ ஒன்பதாயிரத்தி சில்லறை இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாய் வந்துடுச்சு. அப்போ கோல்டு ரேட்டு ஒரு ஒரு நாளுமே எப்படி வந்து வீட்டில் போயிட்டு இருக்குது அப்படின்றத மட்டும் நல்லாவே நோட் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு நான் எத்தனை கிராம் வாங்கினேன் அப்படின்னா ரெண்டு கிராம். இவங்க கிட்ட வந்து எப்பொழுதுமே வந்து காயின் வந்து ஸ்டாக் இருக்காது, எல்லாருமே வாங்கிடுவாங்க. ரெண்டு கிராம் இல்லை, அதனால வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஒரு கிராமா வந்து ரெண்டு கிராமா எடுத்துக்கோங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுதான் நான் வாங்கிட்டு வந்தேன். டோட்டலாக வந்து இந்த ரெண்டு கிராமுக்கு வந்து எவ்வளோனா எனக்கு ரெண்டு கிராம் வந்து அக்யூரேட்டாகவே இருந்துச்சு. டோட்டலாக இதுக்கு எவ்வளோ கொடுத்துருந்தேன் அப்படின்னா இதுக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது. ஏன்னா ஜிஎஸ்டியும் அந்த கோல்டு ரேட்டு மட்டும்தான் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இந்த ஷாப்பில் வந்து எப்பொழுதுமே வந்து வேஸ்டேஜையும் மேக்கிங் சார்ஜ் அதெல்லாம் போட மாட்டாங்க. டோட்டலாக எவ்வளோ கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் கொடுத்து இந்த ரெண்டு கிராம் ஜுவல் கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூரிட்டியுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி நம்ம வந்து ஜிஆர்டியில் வாங்குறோமோ அதே மாதிரியான பியூரிட்டி தான் ஜிஆர்டிலையுமே இந்த காயினை கொண்டு போய் நான் செக் பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன சின்ன ஷாப்லாம் நம்ப மாட்டோம் இல்லைங்களா? அதனால வந்து செக் பண்ணிடுவோம் பியூரிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு. பியூரிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நைன் ஒன் சிக்ஸ், அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஐடி நம்பர், அந்த ஆறு டிஜிட் நம்பர் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போலாம் வந்து இந்த ஜ ஜுவல் ஷாப்பில் வாங்குற காயின் தான் வந்து அதிகமாக சேமிக்கிறேன். ஜிஆர்டியில் வந்து ஆஃபர் போடும்போது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு. ஏன்னா அங்கே ரெண்டு பர்சன்டேஜ் கொடுத்து வாங்குறது வந்து நமக்கு கொஞ்சம் லாஸில் போகுது இல்லையா? அதனால தான் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து நான் ஐடியா பண்ணி வாங்கிட்டு இருக்கேன். நீங்களுமே அந்த மாதிரி உங்களுடைய பக்கத்தில் ஏதாவது இந்த மாதிரி வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் வந்து காயின்ஸு கிடச்சிச்சு அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதுவுமே நல்ல பெனிஃபிட் தான். காசை நீங்கள் கையில் வந்து அமௌண்ட்டாக வச்சில்லாமல் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறீங்களா, அப்போ வந்து கொண்டு போய் அந்த எவ்வளோ அமௌண்ட்டு சேமிச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கோல்டு காயின் வந்து ஒரு அரை கிராமோ ஒரு கிராமோ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேமிச்சுட்டு வச்சிடுங்க. அதே போல் வந்து ஒரு ஆர்னம் ஆர்னமெண்ட்ஸாக தான் நான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி விருப்பப்படுறவங்க எதில் வந்து வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி பொருட்கள் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கிக்கிங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ரேட்டு வந்து ரொம்பவே வந்து ராக்கெட் வேகத்துக்கு தான் போகும். இன்னமும் தாமதம் படுத்தாமல் உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட்டும் சரி, நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறது வந்து ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இது வந்து நான் உணர்ந்ததை தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். மற்றவங்க வந்து உங்ககிட்ட வந்து இதை சொல்லி நெகட்டிவாக வந்து கமெண்ட் நெகட்டிவாக வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சஜஷன் சொல்லுவாங்க, வேண்டாம் கோல்டு ரேட்டு அப்படியே சடால்னு குறைஞ்சிடும் அதெல்லாம் வாங்காதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களால வாங்க முடியாததுனால உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சஜஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய பேச்சை நம்பாம உங்க கையில இருக்க காசு இருக்குதா கொண்டு போய் கோல்டு வாங்கிட்டு வந்து ஒரு காயினா வாங்கிட்டு வந்து சேமிச்சு வச்சிருங்க. நான் அந்த மாதிரி பாருங்க சேமிச்சு வச்சதுனாலதான் என்னால வந்து இந்த குட்டி குட்டி ரிங்கெல்லாம் வாங்கி சேமிக்க முடிஞ்சது. இப்போ இதோட மதிப்புமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். சீட்டு போடுங்க. அந்த சீட்டு போட்டு வைக்கிறதுல வந்து உங்களால முடிஞ்சது ரெண்டு கிராம், ஒரு கிராம், மூணு கிராம் அந்த மாதிரி வாங்கலாம். இந்த மாதிரி சிறுக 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 சேர்த்து வச்சோம் அப்படின்னா நம்மளோட ஃபியூச்சருக்கு வந்து ஒரு கோல்டு இருந்தது அப்படின்னா யாருக்கிட்டையுமே எதற்காகவும் போய் நம்ம கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமை நமக்கு வரவே வராது. இதை தான் உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா நீங்க வந்து என்னோட சேனலை லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக் வந்து என்னோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்க வந்து லைக் பண்ணும் போதும் உங்களுடைய ஃபீட்பேக் கொடுக்கும் போது தான் எனக்கு வந்து மோட்டிவேட்டா இருக்கு. என்னை வந்து நீங்க உற்சாகப்படுத்துற மாதிரிக்கு அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்றதுக்கு கண்டிப்பா அது மட்டும் பண்ணிடுங்க. நம்மளோட சேனல்ல வந்து ரெகுலரா வர வீடியோஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தான் வரும். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட ஆல் பட்டனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரெகுலராகவே வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.